Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸ் தான். எக்கனாமிக்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் வந்து 15, அதாவது 15 மார்க்ஸ் வந்து நமக்கு கேட்கப்படும் அப்படின்னு தெளிவாக அவங்களுடைய சிலபஸ்லேயே வந்து கொடுத்துட்டாங்க. எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் தான். அதுலேருந்து தான் நம்ம வந்து இந்தியன் மேம்பாட்டு அனுபவங்கள், இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், இது வந்து 11th ஸ்டாண்டர்டில் 9th லெசனாக வந்து இருக்கும். இது வந்து புக்கில் வந்து ஒரு 10 பேஜ் இருக்கும். நான் வந்து என்னோடய நோட்ஸ் மேக்கிங்கில் வந்து ஒரு 3 பேஜ்க்குள்ளே வந்து கவர் பண்ணியிருக்கேன். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறது தான் வந்து நான் கவர் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஓரளவுக்கு எல்லா பாயிண்ட்ஸுமே நான் வந்து கவர் பண்ணியிருப்பேன். எப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் தரவாக படிச்சுக்கோங்க. மற்ற எல்லாமே வந்து தியரியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1947 சுதந்திரம் அடைஞ்ச போது நம்மக்கிட்ட 2 மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, வறுமை, வேலையின்மை. ஓகே, அதை பார்த்துட்டு தான் 1991 இந்திய பொருளாதாரத்துக்கு திருப்பு முனையாக நடந்து அமைஞ்ச வருஷம் வந்து 1991 தான். ஓகேங்களா? அப்போ தான் வந்து நமக்கு தாராளமயம், தனியார் மயம், உலகமயமாதல் இதை பற்றின பேரா வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதை ஜஸ்ட் ஓரலாக பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா முதலீட்டு விளக்கம். முதலீட்டு விளக்கம்னா என்னென்னு பார்த்துக்கோங்க. இந்திய பொருளாதாரத்தின் நிலைமை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தொழில்துறையில் சீர்திருத்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய முதன்மை நோக்கங்கள், முக்கிய முயற்சி. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மை துறையில் சீர்திருத்தங்கள். அது நிறைய தியரிஸ் இருக்கும். நீங்கள் அவ்வளோதே படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் நோட் பண்ணியிருக்க நோட்ஸில் கொடுத்துருக்கிறத மட்டும் நீங்கள் ஜஸ்ட் ரீட் பண்ணாவே போதும். இதை மட்டும் தரவை பார்த்துக்கிட்டாவே போதும். அதுக்கப்புறம் பயிர் காப்பீடு. பயிர் காப்பீட்டில் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. அது எப்போ இந்த பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம், கோடைக்கால பயிர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ், குறுவை பயிர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ், தோட்டப்பயிர் பணப்பயிர் எத்தனை பர்சன்டேஜ், அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குளிர்பதன சேமிப்பு கிடங்கு, உழவர் கடன் அட்டை, விவசாய பொருட்களுக்கான அங்காடி மதிப்பு குழு, வர்த்தக கொள்கை சீர்திருத்தங்கள், சுங்க கட்டண அமைப்பு மற்றும் அளவு கட்டுப்பாடு நீக்குதல். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை, சிறப்பு பொருளாதார மண்டலங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. இவ்வளோ தான் வந்து இந்த லெசனில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ் இவ்வளோ தான். இதை பற்றின சுற்றி சுற்றி ஒரே கான்செப்ட் நிறைய பேராகிராஃப் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் வந்து கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே இந்த பாடத்துலேருந்து கேட்குற எல்லா கேள்விகளையும் உங்களால் சரியாக வந்து பதிலளிக்க முடியும். இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.